வணக்கம். ஆப்பிள் டிவி செய்திகள். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் துணை ஜனாதிபதி வருகையொட்டி ஏர்போர்ட் சாலையில் வாகனங்கள் செல்லவும் ட்ரோன்கள் பறக்க விடவும் 2 நாட்கள் தடை விதித்துள்ள காவல்துறையினர். புதுச்சேரியில் கடந்த 26 நாட்களில் மட்டும் இணைய வழி மோசடியில் சிக்கி 8 கோடி ரூபாய்க்கு மேல் பணத்தை இழந்த 582 நபர்கள். புதுச்சேரியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 3 வாலிபர்கள் கைது செய்து சிறையில் அடைத்த காவல்துறையினர். இனி விரிவான செய்திகள். துணை ஜனாதிபதி இன்று புதுச்சேரி வருகையொட்டி ஏர்போர்ட் சாலையில் வாகனங்கள் செல்லவும் ட்ரோன்கள் பறக்க விடவும் போலீசார் 2 நாள் தடை விதித்துள்ளனர். போக்குவரத்து போலீஸ் சீனியர் SP நாரா சைத்தானியா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் இன்று தனி விமானம் மூலம் புதுச்சேரிக்கு வருகிறார். பின் சாலை மார்க்கமாக காலாப்பட்டு புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் வளர்ந்த பாரதம் 2047 என்ற தலைப்பில் நடக்கும் மாணவர்களுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். பின்பு கடற்கரை சாலையில் உள்ள நீதித்துறை விருந்தினர் விடுதியில் தங்குகிறார். மறுநாள் 29ஆம் தேதி சாலை மார்க்கமாக புதுச்சேரி விமான நிலையம் சென்று தனி விமானம் மூலமாக சிதம்பரம் செல்கிறார். இதனையொட்டி நகரின் முக்கிய சாலைகளில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் இதனை கருத்தில் கொண்டு சாலைகளை பயன்படுத்தாமல் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க போக்குவரத்து போலீசாருக்கு ஒத்துழைக்க வேண்டும். துணை ஜனாதிபதி கார்கெட் செல்லும் நேரத்தில் சம்பந்தப்பட்ட சாலைகளில் வாகனம் செல்ல அனுமதிக்கப்பட மாட்டாது. துணை ஜனாதிபதி செல்லும் சாலை மற்றும் விழா நடக்கும் இடத்தில் ட்ரோன்கள் பயன்படுத்த அனுமதி இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் பெண் உட்பட இருவரிடம் 1.8 லட்சம் ரூபாய் மோசடி செய்த மர்ம நபர்கள் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி நயினார் மண்டபத்தை சார்ந்தவர் ரவி. இவரது மனைவியிடம் மொபைல் போனில் பேசிய நபர் ஆன்லைன் மூலம் பணம் முதலீடு செய்தால் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என கூறினார். அதை நம்பிய அவர் ஆன்லைன் மூலம் தனது வங்கிக் கணக்கில் இருந்த 70,000 ரூபாயை அனுப்பி ஏமாந்திருக்கிறார். புதுச்சேரியை சார்ந்த நீடோ ராமபட் என்பவர் எகிப்து நாட்டில் உள்ள ஹோட்டலில் 2 அறைகளை முன்பதிவு செய்தார். பின் புக் செய்த அறைகளை ரத்து செய்தார். அவரது கிரெடிட் கார்டிலிருந்து 38,000 ரூபாய் எடுக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி ஹோட்டல் நிர்வாகத்திடம் கேட்டபொழுது சரியான பதில் இல்லை. புதுச்சேரி ஜிப்மர் வளாகத்தில் வசிப்பவர் நயன்தாரா. இவர் குறைந்த விலைக்கு கம்மல் வாங்குவதற்காக இணைய வழியில் தொகையை செலுத்தி ஏமாந்தார். பாதிக்கப்பட்ட மூவரும் கொடுத்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி ரயில் நிலையம் அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 3 வாலிபர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி ரயில் நிலையம் அருகே கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு புகார் வந்தது. புகாரின் பெயரில் இன்ஸ்பெக்டர் வெங்கடாஜலபதி தலைமையிலான போலீசார் ரயில் நிலையம் அருகே கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகப்படும்படி நின்றிருந்த 3 வாலிபர்களை மடக்கி பிடித்து சோதனை செய்ததில் அவர்கள் கஞ்சா பொட்டலங்களை மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து 3 பேரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் உப்பளம் நேதாஜி நகரை சார்ந்த தவசி, வானரப்பேட்டையை சார்ந்த பூபதி, தமிழக பகுதியான வானூரை சார்ந்த செல்வம் என்பதும் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இதனையடுத்து வழக்கு பதிவு செய்து மூவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் போதை தலைக்கேறிய இளம்பெண் ஒருவர் நிதானம் இல்லாமல் பப்வாசலில் விழுந்து புரள்வதும் அவரை அவருடைய ஆண் நண்பர் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அங்கிருந்தவர்கள் உதவியுடன் ஆட்டோவில் ஏற்றி செல்லும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி நகர பகுதியில் திரும்பிய பக்கமெல்லாம் விதவிதமான 1000க்கும் மேற்பட்ட மதுக்கடைகள், மது அருந்தும் வசதி உள்ள பார்களும் உள்ளன. இந்நிலையில் வார இறுதி நாட்களில் வெளி மாநிலங்களில் இருந்து புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் நள்ளிரவு வரை ரெஸ்டோ பார்களில் குடித்துவிட்டு போதையில் நகரில் உலா வருவதால் அதிக விபத்துக்கள் மட்டுமின்றி பல்வேறு சமூக விரோத செயல்களும் அரங்கேறி வருகின்றன. மேலும் இளம் பெண்கள் பலர் போதை தலைக்கேறி பொது இடங்களில் அநாகரிகமாகவும் நடந்து கொள்கிறார்கள். அந்த வகையில் குடியரசு தின தொடர் விடுமுறையொட்டி தனது ஆண் நண்பருடன் புதுச்சேரிக்கு வருகை புரிந்த இளம்பெண் ஒருவர் செட்டி தெருவில் உள்ள ரெஸ்டோ பாரில் மது அருந்தி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். கொண்டாட்டத்தை முடித்துவிட்டு அந்த இளம் ஜோடி ரெஸ்டோ பாரை விட்டு வெளியே வருகின்றனர். அப்போது அந்த இளம்பெண் உச்சக்கட்ட போதையில் நிதானம் இல்லாமல் ரெஸ்டோ பார் வெளியே உருண்டு புரள்கிறார். அப்போது அவருடன் வந்த ஆண் நண்பர் அந்த இளம்பெண்ணை அழைத்து செல்ல நீண்ட நேரமாக முயற்சி செய்கிறார். ஆனால் முடியவில்லை. ஒரு கட்டத்தில் அங்கிருந்தவர்கள் உதவியுடன் அந்த பெண்ணை அவர் ஆட்டோவில் ஏற்றி செல்கிறார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் கலாச்சார சீர்கேடுகள் ஏற்பட காரணமாக உள்ள இது போன்ற ரெஸ்டோ பார்களுக்கு அரசு அனுமதி வழங்கக்கூடாது என அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு சுவாமி தரிசனம் செய்வதற்காக குடும்பத்துடன் வந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்தில் மோதியதால் பல மணி நேரம் மின்தடை ஏற்பட்டது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு சுவாமி தரிசனம் செய்வதற்காக சென்னையை சார்ந்த சுரேஷ் பாபு என்பவர் அவரது மனைவி மற்றும் மாமியார், மாமனார் என 4 பேர் காரில் வந்து கொண்டிருந்த பொழுது காரைக்கால் அருகே பிள்ளைத்தெரு வாசல் பகுதியில் கார் திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்து அருகிலிருந்த மின்கம்பத்தில் மோதி வாய்க்காலில் கவிழ்ந்தது. இதனையடுத்து காரிலிருந்த 4 நபர்களும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இருந்த போதிலும் 4 பேருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டதால் உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. மேலும் இவர்கள் அதிவேகமாக வந்து மின்கம்பத்தில் மோதியதால் மின்கம்பம் முழுமையாக சேதம் ஆகியதால் அப்பகுதியில் பல மணி நேரம் மின்தடை ஏற்பட்டது. இதனையடுத்து மின்துறை ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் குறித்து காரைக்கால் போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி ரெட்டியார் பாளையத்தில் உள்ள ஒரு தனியார் நிறுவனம் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளுக்கு மொத்தமாக கொப்பரை தேங்காயை தமிழகம் முழுவதும் இருந்து கொள்முதல் செய்து ஏற்றுமதி செய்து வருகின்றனர். அதேபோல துபாயில் இருக்கின்ற ஒரு நிறுவனத்திற்கு பல கோடி ரூபாய் மதிப்புடைய கொப்பரை தேங்காய்களை வாங்கி அனுப்பி ஆர்டர் கிடைத்ததால் மேற்படி நிறுவனத்தின் உரிமையாளர் உடனடியாக நிறைய கொப்பரை தேங்காய் வாங்க வேண்டும் என்பதால் இணைய வழியில் தேடினால் நிறைய வியாபாரிகளின் தொடர்பு கிடைக்கும் என்று நினைத்து இணைய வழியில் கொப்பரை தேங்காய் வியாபாரம் செய்யும் நிறுவனங்களை தேடினார். அப்போது ஒரு நபரின் தொலைபேசி எண் கிடைத்திருக்கிறது. அந்த நபரை தொடர்பு கொண்டு பேசிய பொழுது அவர் பெரிய அளவில் கொப்பரை தேங்காய் வியாபாரம் செய்வதாகவும் தங்களுக்கு எவ்வளவு கொப்பரை தேங்காய் வேண்டுமோ அதற்கு ஏற்ப முன்பணம் செலுத்த வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அந்த நபர் கூறியதை நம்பி கடந்த 4 மாதங்களில் 1,35,00,000 பணத்தை அவர் கூறிய பல வங்கிக் கணக்கிற்கு அனுப்பியுள்ளார். பிறகு அந்த நபரை தொடர்பு கொள்ள முடியாமல் போனதால் தாம் ஏமாற்றமடைந்ததை உணர்ந்து புதுச்சேரி இணையவழி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். இது சம்பந்தமாக இணையவழி காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் உத்தரவின் பெயரில் ஆய்வாளர் கீர்த்தி மற்றும் தியாகராஜன் விசாரணை செய்து வருகின்றனர். கடந்த 26 நாட்களில் மட்டும் புதுச்சேரியை சார்ந்த 582 நபர்கள் இணைய வழி மோசடியில் சிக்கி 8 கோடி ரூபாய்க்கு மேல் பணத்தை இழந்துள்ளனர். பொதுமக்கள் இணைய வழியில் பணத்தை செலுத்தும் பொழுது அந்த நிறுவனம் குறித்து மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கும்படி இணைய வழி காவல்துறை பொதுமக்களை எச்சரிக்கை செய்கிறது.
திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவில் அர்ச்சகர் வீட்டில் 20 சவரன் நகை திருடிய மாமியார் மருமகனை 7 மாதங்களுக்கு பிறகு போலீசார் கைது செய்தனர். காரைக்கால் திருநள்ளாறு பெருமாள் கோவில் சந்நிதி தெருவில் வசிப்பவர் ரோகிணி சனீஸ்வர பகவான் கோவிலில் அர்ச்சகர். இவரது வீட்டிற்கு கடந்த ஆண்டு மே மாதம் 10ஆம் தேதி வந்த 50 வயது பெண் மற்றும் வாலிபர் ஒருவர் வீட்டில் தங்குவது போல் நடித்து பீரோவை உடைத்து அதிலிருந்த 20 சவரன் தங்க நகைகளையும் ரூபாய் 1,40,000 ரொக்கத்தையும் திருடிவிட்டு தலைமறைவாகிவிட்டனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வந்தனர். இதில் சென்னை போரூர் பகுதியை சார்ந்த சுப்புலட்சுமி, அவரது மருமகன் பெரம்பலூர் மாவட்டம் பெரியநாயக்கன் பாளையம் வேலாயுதம் ஆகியோர் தாய் மகன் என நடித்து ரோகிணிக்கும் அவரது மனைவிக்கும் சாம்பாரில் தூக்க மாத்திரை கலந்து கொடுத்துவிட்டு பீரோவை உடைத்து நகை மற்றும் பணத்தை திருடியது தெரிய வந்தது. இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 13 சவரன் நகை மற்றும் பைக் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். இருவரையும் காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இவர்கள் இருவர் மீதும் தமிழகத்தில் பல்வேறு போலீஸ் நிலையங்களில் திருட்டு வழக்குகள் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் குடியரசு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற மாபெரும் ஓவியப் போட்டியில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு பேரவைத் தலைவர் ஆர்.இ. சேகர் சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் 75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு மாபெரும் ஓவியப் போட்டி வண்ணருவி கலைக்கூடத்தில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து பரிசளிப்பு விழா வண்ணருவி கலைக்கூடத்தில் நடைபெற்றது. ராகுல் காந்தி தேசிய பேரவையின் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் ஊடக பிரிவு சேர்மனுமான ஆர்.இ. சேகர் தலைமையில் துணைத் தலைவர் திருவேங்கடம் முன்னிலையில் மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மத்திய மாவட்ட துணைத் தலைவர் கலியமூர்த்தி, வண்ணருவி கலைக்கூட நிறுவனர் ராஜேஷ், அசிஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் நிறுவனர் ராஜேந்திரன் மற்றும் ஓவிய ஆசிரியர்கள் அழகப்பன், ராம்குமார் உட்பட பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்காலில் மீனவர்கள் கருப்பு கொடி ஏந்தி கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பட்டினச்சேரி பகுதியில் 600 குடும்பங்களை சார்ந்த 3000க்கும் மேற்பட்டோர் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இங்கு 200க்கும் மேற்பட்ட பைப்பர் படகுகளும் 30க்கும் மேற்பட்ட விசை படகுகளும் மீன்பிடி தொழிலுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
இந்நிலையில் திருமலைராஜன் ஆற்றின் முகத்துவாரம் அடிக்கடி தூர்ந்து விடுவதால் கடற்கரை ஓரங்களில் கருங்கற்களை கொட்டி முகத்துவாரம் தூர்ந்து போகாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். 2009ஆம் ஆண்டு தொண்டு நிறுவனங்களால் கட்டித்தரப்பட்ட ஐஸ் பிளான்ட் இதுவரை செயல்பட்டு கொண்டு வராமல் உள்ளே உள்ள எந்திரங்கள் பழுதடைந்து பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதால் அதனை சீர் செய்து தர வேண்டும். தொடர்ந்து கிராமத்தில் தண்ணீர் பிரச்சனை நீடித்து வருவதால் குடிநீருக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டித்தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருப்பட்டினம் பட்டணஞ்சேரி மீனவர்கள் கடந்த 25ஆம் தேதி முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று பட்டினச்சேரி கிராமத்தில் உள்ள சிங்காரவேலர் சிலையிலிருந்து கருப்பு கொடி ஏந்தி ஊர்வலமாக வந்த 3000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இக்கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற 30ஆம் தேதி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி போத்தீஸில் குழந்தைகள் போட்டிக்கான பரிசளிக்கும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி போத்தீஸில் புத்தாண்டன்று நடத்தப்பட்ட கேரம், செஸ், ஓவிய போட்டியில் 2000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கான பரிசளிப்பு விழா போத்தீஸ் வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. சுமார் 50க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக SP Maran அவர்கள் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு கேடயம், சான்றிதழ்கள் மற்றும் பரிசு தொகையை வழங்கினார். மிகவும் உற்சாகமாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள் புதுச்சேரி போத்தீஸ் மேலாளர் பாலமுருகன் அவர்களை வெகுவாக பாராட்டினர். இந்த விழாவிற்கான ஏற்பாட்டினை புதுச்சேரி போத்தீஸ் மனிதவள மேலாளர் மகேஷ் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் பக்தர்களின் 3ஆம் ஆண்டு பாத யாத்திரையில் கலந்து கொண்டவர்களுக்கு வில்லியனூர் பாஜக மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்தன் தலைமையில் மோர், பிஸ்கெட், எலுமிச்சை கனிகள் வழங்கப்பட்டது. உலக மக்கள் இன்புற்று வாழ வேண்டி புதுச்சேரி ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் பக்தர்கள் திருக்கூட்டம் நடத்தும் 3ஆம் ஆண்டு பாத யாத்திரை நிகழ்ச்சி புதுவை காந்தி வீதி வேதபுரீஸ்வரர் ஆலயத்திலிருந்து வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயம் நோக்கி நடைப்பயணம் மேற்கொண்டனர். இதில் வில்லியனூர் எம்ஜிஆர் சிலை அருகே பாஜக மாவட்ட பொறுப்பாளர் SS Anandan தலைமையில் பாத யாத்திரையில் கலந்து கொண்ட 500க்கும் மேற்பட்ட சிவனடியார்களுக்கு மோர், பிஸ்கெட் பாக்கெட் மற்றும் எலும்பிச்சை பழக்கனிகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை Anandan, Karnan, Ezhumalai, Vijayalakshmi, MS Perumal, RS Kannan ஆகியோர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
ஊசுடு தொகுதி வளர்ச்சிப் பணிகள் குறித்து சேந்தநத்தம் பேட் பகுதியில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் பொதுமக்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடத்தினார். ஊசுடு தொகுதி வளர்ச்சிப் பணிகள் குறித்து சேந்தநத்தம் பேட் பகுதியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் அப்பகுதி மக்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடத்தினார். நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் இதுவரை சேந்தநத்தம் பேட் பகுதியில் நடைபெற்று முடிந்த பணிகள் மற்றும் செயல்முறையில் உள்ள பணிகளை தெரிவித்தார். மேலும் 15 வருடமாக கட்டி முடிக்காமல் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய திருப்பணிகளுக்கான வேலைகளை விரைவில் முடித்து தருவதாக உறுதியளித்தார். மேலும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து பொதுமக்கள் தெரிவித்ததை தொடர்ந்து அதனை கோரிக்கையாக ஏற்று அதற்கான பணிகளை மேற்கொள்வதாக அமைச்சர் அவர்கள் தெரிவித்தார். ஆலோசனைக் கூட்டத்தில் பாஜக தொகுதியின் தலைவர் சாய் தியாகராஜன், சேந்தநத்தம் ஆறுமுகம், முருகையன், ராமலிங்கம், அண்ணாமலை, சரவணன், தேவநாதன், பலராம் மற்றும் ஊர் பெரியவர்கள், இளைஞர்கள், தொகுதியின் பொறுப்பாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் நடைபெறும் 84வது அகில இந்திய பேரவைத் தலைவர்கள் மாநாட்டில் புதுவை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் பங்கேற்கிறார். 84வது அகில இந்திய சபாநாயகர்கள் மாநாடு மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் துவங்கியது. இந்த மாநாட்டில் பார்லிமெண்ட் சபாநாயகர் மற்றும் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசத்தில் உள்ள சட்டசபை சபாநாயகர்கள் பங்கேற்கின்றனர். மாநாட்டில் புதுவை மாநில சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டார். இதற்காக அவர் சனிக்கிழமை காலை சென்னையிலிருந்து விமானம் மூலமாக மும்பை புறப்பட்டு சென்றார். மாநாட்டில் ஜனநாயகத்தின் மீது மக்களின் நம்பிக்கையை வலுப்படுத்த நாடாளுமன்றம், மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களின் சட்டப்பேரவைகளில் ஒழுக்கத்தை பேண வேண்டிய அவசியம் என்ற தலைப்புகளில் பேரவைத் தலைவர் செல்வம் உரையாற்றினார். வில்லியனூர் கொம்பாகம் குப்பம்பேட் பகுதியில் நடைபெற்ற பொங்கல் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். புதுச்சேரி வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கொம்பாகம் கிராமம் குப்பம்பேட் இளைஞர்கள் சார்பில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அப்பகுதியில் மகளிர் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இப்போட்டியில் வெற்றி பெற்ற மகளிர் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழாவும் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா மற்றும் மணவெளி திராவிட முன்னேற்றக் கழக மாநில தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சண்முகம் ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கல் விழா போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் திமுக ஆதி திராவிட நலக்குழு துணை அமைப்பாளர் சக்திவேல், ஊர் முக்கியஸ்தர்கள் தேவா, பிரேம்குமார், கன்னியப்பன், ராம்குமார், ஸ்ரீதர், விஸ்வநாதன் மற்றும் திமுக நிர்வாகிகள், வில்லியனூர் தொகுதியின் துணை செயலாளர் ஜெகன்மோகன், பொருளாளர் கந்தசுவாமி, ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், துணை அமைப்பாளர் காளி மற்றும் ஜனா, PRT Bhaskar, Ramesh, Suresh மற்றும் குப்பம்பேட் பகுதி இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் திருக்கோவிலில் தை மகத்தை முன்னிட்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. புதுச்சேரி ராமகிருஷ்ண நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் திருக்கோவிலில் இந்த கோவிலில் எழுந்தருளியுள்ள ஹயக்ரீவ பெருமாளுக்கு தை மகத்தை முன்னிட்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. பால், தயிர், பழ வகைகள், தேன், இளநீர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட திரவியங்கள் கொண்டு திருமஞ்சனம் செய்யப்பட்டு பெருமாள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தை மகத்தை முன்னிட்டு சிறப்பு திருமஞ்சனத்தில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டு சென்றனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் தைலாபுரம் கிராமத்தில் உள்ள 7 ஆலயங்களில் ஜோர்நாதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெற்றிகரமாக நடைபெற்றது. கடந்த வியாழக்கிழமை அன்று நடைபெற்ற இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் ஆலயத்தின் குடங்கள் புதிதாக பொருத்தப்பட்டு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தெய்வங்களின் அருளை பெற்றனர். இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதற்கு தைலாபுரம் கிராம மக்கள், பொதுமக்கள், பக்தர்கள் மற்றும் உள்ளூர் அமைப்புகள் ஒத்துழைப்பு வழங்கினர். இந்த ஒத்துழைப்பிற்கு அவர்களுக்கு கிராம மக்கள் நன்றியை தெரிவித்தனர். இந்த கும்பாபிஷேக நிகழ்வு தைலாபுரம் கிராமத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் கிராமத்தில் உள்ள 7 ஆலயங்களில் நடைபெற்ற ஜூர்ணாதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெற்றிகரமாக நிறைவடைந்ததும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் முக்கிய
புதுச்சேரியில் துணை ஜனாதிபதி வருகையொட்டி ஏர்போர்ட் சாலையில் வாகனங்கள் செல்லவும் ட்ரோன்கள் பறக்க விடவும் 2 நாட்கள் தடை விதித்துள்ள காவல்துறையினர். புதுச்சேரியில் கடந்த 26 நாட்களில் மட்டும் இணைய வழி மோசடியில் சிக்கி 8 கோடி ரூபாய்க்கு மேல் பணத்தை இழந்த 582 நபர்கள். புதுச்சேரியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 3 வாலிபர்கள் கைது செய்து சிறையில் அடைத்த காவல்துறையினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.